என்னது, ஃப்ரெஷ் மீட்டை செலக்ட் பண்ணி கொடுத்தா நம்ம கண்ணு முன்னாடியே சுட சுட சமைச்சு தருவாங்களா அப்படின்னு நாங்கள் ஆச்சரியப்பட்டு போன கடை தான் இந்த Mongolian grill. நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த ஹோட்டலுக்குள்ளார பூந்துட்டோம். உள்ளார என்ட்ரான உடனே நம்மளை இங்கே வெயிட் பண்ண சொன்னாங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஒரு வெயிட்டர் வந்து எத்தனை ஹெட் கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உள்ளார போய் நமக்குண்டான டேபிளை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு நம்மளையும் உள்ளார கூட்டிகிட்டு போய் இதுதான் உங்களுக்கு அலாகேட் பண்ண டேபிள்னு நமக்கு காமிச்சிட்டாங்க. நம்ம உள்ளார போய் உக்காந்த உடனே நம்ம கையில் ஒரு எம்டி பவுலை கொடுத்துட்றாங்க. என்னடா வெறும் எம்டி பவுல் தான் இருக்குது, உள்ளார எந்த ஐட்டமுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். அப்புறமேட்டு தான் எங்களுக்கு அட்டன் பண்ண வெயிட்ரஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது இந்த ஹோட்டலோட கான்செப்ட் என்னன்னா மேக் your own Pavul. இந்த பவுலில் நமக்கு தேவையான மீட்டு, நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நம்ம தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் குக் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே சுட சுட சமைச்சு தருவாங்க அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கவுண்டரில் ஃபஸ்ட்டு 3 ட்ரேஸில் என்ன வச்சுருக்குறாங்கன்னா காப்ஸுக்கு உண்டான ஐட்டத்தை வச்சுருக்குறாங்க. அதாவது நூடுல்ஸு, பாஸ்தா, அப்புறம் ரைஸ் நூடுல்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. கார்ப்ஸ் அப்புறம் மீட் ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. அதாவது sausage, meat balls, chicken, crab, fish, prawn, pork, அப்புறம் ஸ்டேக்ஸ் அந்த மாதிரி ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. நமக்கு தேவையான மீட்டை நம்ம இதில் எடுத்துக்கலாம். எவ்வளோ மீட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது எவ்வளோனா ஃபிஷ்ஷுனா ஃபிஷ் மட்டும் தான் எடுக்கணும், சிக்கன்னா chicken மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நீங்கள் சிக்கனும் எடுத்துக்கலாம், ஃபிஷ்ஷும் எடுத்துக்கலாம், ப்ரானும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கறி வேணாம் வெஜிடேரியனுக்கு போகிறேன் அப்படின்னா டோஃபுவும் வச்சுருக்குறாங்க. ஸோ அதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மீட் செலெக்ஷனில் நமக்கு குவான்டிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை. இத்தனை கிராம் தான் எடுத்துக்கணும், இத்தனை பீஸ் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை. நம்ம எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். மீட் செலெக்ஷனுக்கு அப்புறம் அடுத்த கவுண்டர் வந்து வெஜிடபிள் கவுண்டர். இங்கே நிறையா வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. Potatoes, beans, peas, mushroom, lettuce, onion, tomato, sprouts இந்த மாதிரி வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ மீட் செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸும் நம்ம இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இந்த கவுண்டர்லேயே எக்கு கூட வச்சுருந்தாங்க. உங்களோட ஃபுட்டில் வந்து எக்கும் மிக்ஸ் பண்ணும் அப்படின்னா எக்கும் நமக்கு தேவையான எக்கு எடுத்துக்கலாம்.
வெஜிடபிள்ஸ்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம போன அடுத்த கவுண்டர் என்னன்னா சாஸ் கவுண்டர். இந்த சாஸ் கவுண்டரில் 10க்கும் மேற்பட்ட சாஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. சாசஸ் மட்டும் இல்லாமல் சைடில் வந்து ஸ்பைஸ் பவுடர்ஸும் வச்சுருக்கிறாங்க. Pepper powder, red chilli powder, அப்புறம் இவங்க அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ணுற காஜூங்கிற ஸ்பைஸ் மிக்ஸு, லெமன் பெப்பர், அந்த மாதிரி ஸ்பைஸ் வெரைட்டிஸும் சைடில் வச்சுருக்கிறாங்க. இந்த சாஸும் ஸ்பைஸும் நம்ம பவுல்லே மிக்ஸ் பண்ண தேவையில்லை. செப்பரேட்டாக எடுத்துக்கிறதுக்கு குட்டி குட்டி கப்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ நமக்கு தேவையான சாஸும் ஸ்பைசஸும் இங்கேயே செலக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் செலக்ட் பண்ண பவுல்ஸ் தான். நாங்கள் ஓனாக க்ரியேட் பண்ண பவுல் தான் இது. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் குக்குக்கிட்ட கொடுத்தோம்னா நம்ம கண்ணு முன்னாடியே சமைச்சு சாஸ்லாம் ஊற்றி சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சமைக்கிற இடம். இப்படி தான் சுற்றி போய் நம்ம பவுல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு அந்த பவுல் பக்கத்துலேயே நின்றுக்கணும். அந்த டேபிள்லேயே நம்பர் போட்டிருப்பாங்க. நம்மளும் க்யூ வரிசைப்படி அந்த நம்பரில் போய் நம்ம பவுலை வச்சுக்கிட்டு நின்றுக்க வேண்டியது தான். அந்த நம்பர் ஆர்டர் பிரகாரம் தான் அங்கே இருக்கிற குக்ஸும் நம்மளோட பவுலில் இருக்கிற மீட்டை எடுத்து சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு டைமுமே அந்த சமைக்கிற கல்லை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் டிஷ்ஷஸ் எல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வெஜிடேரியன்னா முதல்லயே அந்த குக்குக்கிட்ட நாங்கள் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா வெஜிடேரியன்ஸ்க்கு மட்டும் தனி கரண்டி அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதை வச்சு தான் அவங்க சமைப்பாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம எடுத்து கொடுத்த ஃபுட்டை தான் அவங்க சமைச்சிட்டு இருக்கிறாங்க. வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு தான் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம கொடுத்த ஐட்டத்தெல்லாம் நல்லா நம்ம கண்ணு முன்னாடி சுட சுட சமைச்சு கொடுத்துட்டாங்க. கூடவே எக்ஸ்ட்ராவாக ஒரு கரண்டி ரைஸும் அந்த பவுலில் வச்சு கொடுக்குறாங்க. இதுதான் அந்த ஃபைனல் ப்ராடக்ட். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாங்கள் ஓனாக க்ரியேட் பண்ண டின்னர் பவுல்ஸ். அப்பாடி, எங்களால் இது ஃபுல்லுமே அன்னைக்கு சாப்பிட முடியல. அதனால் மீதியை வீட்டுக்கு கட்டிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.